நமக்கு நம்பிக்கையை ஊட்டுகின்றது. தனது பெயரிலேயே நம்பிக்கையை வைத்து இந்த நம்பிக்கை தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டிய நம் அன்னை நிச்சயமாக இந்த கடவுளின் நம்பிக்கைக்குரியவராக இந்த உலகில் வாழ்ந்தார். தன்னுடைய குடும்ப பொறுப்புகளை, பிள்ளைகளை, பேரப்பிள்ளைகளை வளர்ப்பதில் அக்கறையும் ஆர்வமும் அவர்களுக்காக ஜபமும், ஒவ்வொரு முறையும் அவர் திருப்பலி எழுதும்போதெல்லாம் அத்தனை பேரையும் குறிப்பிட்டு அவர் ஜெபிக்க தூண்டுவார். ஆக தன் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் என்று அனைவருக்காகவும் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வந்த இந்த தாய் இப்பொழுது நிச்சயமாக தன்னுடைய நம்பிக்கையின் அடையாளத்தை விண்ணில் பெற சென்றிருக்கின்றார். இயேசு குழந்தை பிறந்த அந்த நாளிலே அந்த குழந்தை தாலாட்ட என்னவோ விண்ணகம் சென்று விட்டார். அந்த குழந்தையை ஒவ்வொரு குழந்தையை வளர்த்தெடுத்தது போல தானும் கடவுளின் குழந்தையாக இருந்து இயேசுவோடு இணைந்து வாழ்ந்தவர் அதே நாளில் தன்னுடைய உயிரை கையெடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஆலயத்திற்கு வந்தவர், ஒவ்வொரு நாளும் ஜெபித்தவர், ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குரு மகனுக்காக தவறாது ஜெபித்து அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் என்று அனைவரையும் தவிக்கவிட்டு சென்று விட்டார். இறைவனின் விருப்பம் அது என்றால் நாம் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவருடைய இந்த விசுவாச வாழ்க்கை இந்த உலகில் அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாக, தூண்டுதலாக, மரியாயின் சேனையாளராக, அந்த ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கேற்பவராக, எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்த இந்த தாய் இப்பொழுது கடவுளின் முன்னால் தன் பரிசு சென்றிருக்கின்றார். அவர் கொண்டிருந்த அந்த ஆழ்ந்த விசுவாசமும் நம்பிக்கையும் இன்று நமக்கு ஒரு சிறந்த பாடமாக இருக்க வேண்டும். இவரை நாம் நம்முடைய வாழ்வில் முன்மாதிரியாக கொண்டு அவருடைய பிள்ளைகளாகிய அவருடன் வாழ்ந்த சகோதர சகோதரிகளாகிய நாம் அனைவரும் அவருடைய முன்மாதிரியை பின்பற்றி ஆண்டவருக்கு எப்பொழுதும் உகந்தவர்களாக, ஆண்டவரை மகிமைப்படுத்துபவர்களாக, ஆண்டவரை நம்பி வாழ்பவர்களாக, தன்னுடைய முதுமையிலும் நோயிலும் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு வாழ்ந்த அந்த தாயைப் போல நாம் ஒவ்வொருவரும் வாழ கற்றுக்கொள்வோம். நமக்கு முன் சாட்சியாக, முன்மாதிரியாக, ஒரு குடும்ப வாழ்வு இலக்கணமாக வாழ்ந்து சென்ற அவரை இப்பொழுது நாம் மறந்து விடுவதில்லை, மறக்கப் போவதில்லை. ஆனால் அவரை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். இந்த நம்பிக்கை மேரி என்னும் இவர் தன்னுடைய வாழ்வில் தான் கொண்டிருந்த அதே நம்பிக்கையை, கடவுளுடைய உறவை, வாக்கியத்தை இன்று நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து சென்றிருக்கின்றார். விதையாக ஊன்றி சென்றிருக்கின்றார். அந்த விதை நம் உள்ளத்தில் வளர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் சிறப்பாக வெளிப்பட வேண்டும் என்று இந்த நாளில் நாம் உறுதி கொள்வோம். அவருடைய இந்த கிறிஸ்தவ வாழ்வு என்பது, அதுவும் ஒவ்வொரு நாளும் தவறாமல் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை என்பது மிக மிக மேல்வெறி சட்டமாக, எல்லோருக்கும் ஒரு முன் உதாரணமாக இருந்தது என்றால் அது மிக இல்லை. ஆகவே இந்த தாயை இறைவன் தமது இரக்கத்தால் மன்னித்து ஏற்றுக்கொண்டு, அவருடைய குற்றம் குறைகளை மன்னித்து ஏற்றுக்கொண்டு நிறை வாழ்வுக்கு இவரை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நாம் இவருக்காக தொடர்ந்து மன்றாடுவோம். இவருடைய பிரிவால் துயரும் இவருடைய பிள்ளைகள், குறிப்பாக அருள் தந்தை ஜேம்ஸ் அவர்களும் மற்றும் அவருடைய மற்ற பிள்ளைகளும் எல்லோருமே அவர் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கின்றார்கள் என்று நமக்கு தெரியும். அந்த அன்பை தொடர்ந்து நம்முடைய ஜெபத்தினால் அவருக்கு காணிக்கையாக்கி அவர் நமக்கு ஏற்றி சென்ற அந்த விசுவாச தீபத்தை, நம்பிக்கை ஒளியை நாம் ஒவ்வொரு நாளும் வாழ, அவரை போல பிறருக்கு நல் எண்ணம் நல் உள்ளம் கொண்டவர்களாக நாம் பிறரோடு நல் உறவில் வாழ, பிறருக்கு அன்பு செய்து பணி செய்து வாழ நாம் நமக்கு வேண்டிய இந்த தாய்க்காக நாம் சிறப்பான வேண்டுதல் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இவரை தரிக்கின்ற அனைவருக்கும், அனைத்து உறவுகளுக்கும், இந்த சமூகத்திற்கும் நான் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நித்திரை பார்க்க இவருக்கு அளித்துள்ளோம் ஆண்டவரே,
இவர் மேல் ஒளிர்வதாக.
சமாதானத்தினை பார்வாராக.
ஆமென்.
இப்பொழுது மண்ணின் மைந்தர்களின் சார்பாக அருள்பணி பிரான்சிஸ் அவர்களை அழைக்கிறோம்.
நம்பிக்கை மேரி, நம்பிக்கையின் நங்கூரம் நீ. பிள்ளைகளின் மேல், பேர பிள்ளைகளின் மேல் கொண்ட அன்பில் கற்பூரம் நீ, அன்பு கற்பூரம் நீ. உன் இறுதி திருப்பலியை இவ்வளவு சீக்கிரம் கொண்டாடுவாய் என்று நினைக்கவில்லை.
நீ இறந்தாய் என்பது கூட நினைக்கவில்லை, ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது மனம். அதிர்ந்து பேச மாட்டாய். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சண்டையிடவும் மாட்டாய். அமைதியின் அன்னை நீ. குடும்பத்தில் ஒவ்வொரு மேலும் பாகுபாடில்லாத பாசம் கொண்டாய் நீ. குறிப்பாக குருக்களிடத்திலும் கண்ணீரிடத்திலும் அவ்வளவு மதிப்பு, அவ்வளவு பாசம் உனக்கு. திருப்பலி உனக்கு ஆன்மீக பலம். ஒவ்வொரு நாளும் திருப்பலியை நீ தவறவிட மாட்டாய். முடிந்தவுடன் எங்களை பார்க்கிற போது, சந்திக்கிற போது என் கைகளை முத்தமிட்டு நலமா சாமி என்று கேட்கிற ஒரே ஜீவன் நீ. வீட்டுக்கு வா சாமி, சாப்பிட்டு போலாம், ஒரு டீயாவது குடிச்சிட்டு போ சாமி என்று சொல்லி, உடம்பு பார்த்துக்க சாமி என்று சொல்லி பார்க்கிற போதெல்லாம் எங்களுக்கு ஆறுதல் தருகிற ஒரே தாய் நீதான். தாய் உருவத்தில் ஒரு தெய்வம் நீ. ஆகையால் தான் என்னவோ மண்ணகத்தில் தேவன் இயேசு பிறந்த நாளிலே விண்ணகத்தில் பிறந்து விட்டாய் நீ. சொல்லப்போனால் இயேசுவின் பிறப்பு நாளும் உன் விண்ணக பிறப்பு நாளும் ஒன்றுதான். ஜெபித்தாய், ஜெபித்துக் கொண்டே இருந்தாய். இந்த வயதிலும் நீ ஒவ்வொரு நாளும் விவிலியம் வாசித்தாய். ஒன்று சொல்வேன் அம்மா, நீ மட்டும் இத்தாலியில் பிறந்திருந்தால் போப்பாண்டவர் உனக்கு புனிதர் பட்டம் கொடுத்திருப்பார். நீ சொன்னீர் என்னிடம், தினமும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், பத்திரமா இருங்கன்னு. உன்னுடைய மகன் ஃபாதர் ஜேம்ஸ் மட்டுமல்ல, இந்த மண்ணிலே உதித்த ஒவ்வொரு குருக்களும் கன்னியர்களும் உனக்கு பிள்ளைகள் தான். இனி எங்களுக்காக ஜெபிக்கிற தாய் உன்னை விட்டால் வேறு யார்? நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கரத்தில் இருப்பதாக சொல்லுகிறது இறைவசனம். நான் சொல்வேன் தாயே, நீ அந்த இறைவனின் கரத்தில் அல்ல, இதயத்தில் இருப்பாய். தூயோர் கூட்டத்திலே இறைவனை துதித்துக் கொண்டே இருப்பாய். உனக்கு அதுதானே ரொம்ப பிடிக்கும். அம்மா, நீங்கள் இந்த திருப்பலியிலே இறுதியாக அல்ல, வான்வீட்டு ஆண்டவரின் பலியிலே நித்தம் நித்தம் ஆசையோடு பங்கெடுத்துக் கொண்டிருப்பீர்கள் என்கிற நம்பிக்கையோடு, நீங்கள் எங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருப்பீர்கள் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இனி நீங்கள் திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டிய அவசியம் அல்ல. உங்கள் மகன் இதோ வரப்போகிற உங்கள் பேரப்பிள்ளையும் நாங்களும் உங்களுக்காக திருப்பலியிலே ஜெபித்துக் கொண்டே இருப்போம். மண்ணின் மைந்தர்கள் சார்பாக, அனைத்து குருக்கள் கன்னியர்கள் சார்பாக, மீளா துயரத்தில் இருக்கின்ற சகோதரர் குரு ஜேம்ஸ் அவர்களுக்கும், அவருடைய உடன் பிறந்தோர் Joseph, Jebamalai Mary, Arokiasamy, Pasca Mary, Rachel Anthonisamy, Lourdes Mary Sebastian, Elizabeth Maria Selvam, Amalorpavam Anthony, உங்கள் அனைவருக்கும் பிள்ளைகளுக்கும் எங்களது ஆழ்ந்த இரங்கலையும் ஜெபங்களையும் உரித்தாக்குகிறோம்.
இறுதியாக இறைவார்த்தை சபையின் சார்பாக அருள் பணி குழந்தை இயேசு எஸ்விடி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார், அவர் சாகவே மாட்டார் என்று ஆண்டவர் இறை வார்த்தையின் வாயிலாக நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த உணவை ஒரு நாளும் தவறாமல் பங்கெடுத்த ஒரு நபர்தான் உங்கள் முன்பாக இருக்கக்கூடிய நம்பிக்கை மேரி அவர்கள். தீயோராகிய நீங்களே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நற்கனிகளை கொடுக்க அறிந்திருக்கின்ற பொழுது நன்மையே நிறைந்த கடவுள் நீங்கள் அவரிடத்திலே மன்றாடுகின்ற பொழுது உங்களுக்கு செவி சாய்க்க காலம் தாழ்த்துவாரா? கண்டிப்பாக காலம் தாழ்த்தவே மாட்டார். இப்படி இறை வார்த்தையையும் இறை உணவையும் ஒரு நாளும் தவறாமல் தான் மட்டும் பங்கெடுத்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கும் அதை நிறைவாக ஊட்டி வளர்த்த ஒரு தாய். நம்முடைய இறை வார்த்தை சபையிலே இருக்கக்கூடிய குருவினுடைய தாயை இழந்து ஒரு சொல்ல முடியாத துயரத்தில் நாங்கள் இருக்கிறோம். இந்த தாய்க்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்ல இறை வார்த்தை சபையின் சார்பாக நன்றி சொல்ல, தாய்க்கு மட்டுமல்ல குடும்பத்தார் அனைவருக்குமே உங்களுடைய இறை வார்த்தை சபைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிறைவான டெடிகேட்டடான ஒரு குருவை தந்ததற்காக இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து இந்த தாயினுடைய இந்த இழப்பிலே தவிக்கக்கூடிய இந்த தருணத்திலே உன்னுடைய நண்பன் யார் என்பதை பிரச்சனையான துக்கமான துயரமான தருணத்திலே கண்டுகொள் என்று சொல்லுவார்கள். இந்த தாயினுடைய இழப்பிலே குடும்பத்தாரும் உறவினர்களும் முழுவதுமாக துன்பத்திலே ஆழ்ந்திருந்தாலும் மிகவும் துன்பத்திலே ஆழ்ந்திருப்பது சகோதர குருவாக இருக்கக்கூடிய என்னுடைய சித்தப்பாவாக இருக்கக்கூடிய ஜேம்ஸ் அவர்கள்தான். உண்மையாகவே உங்களுடைய சந்தோஷமான காரியத்தில் மட்டுமல்ல, துன்பமான இக்கட்டான ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த சூழ்நிலையிலும் உங்களோடு நாங்கள் நிற்போம் என்று சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அத்துணை குருக்களும் இந்த திருப்பலிக்காக வந்து தோழமை பாராட்டி இதோ உங்களுடைய இந்த நேரத்தில் உங்களுடைய அம்மாவினுடைய இறுதிச் சடங்கிலே நாங்களும் பங்கெடுப்போம், உங்களுடைய துக்கத்திலே உங்களுக்கு ஆறுதலாக இருப்போம் என்று சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள், முன்னாள் இந்நாள் பங்கு தந்தையர்கள், இன்னும் நம்முடைய தாய் பங்காக இருக்கக்கூடிய அல்லிக்கொண்டாப்பட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய பங்கு தந்தை, இன்னும் அங்கு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர குருக்கள், அத்துணை நபர்களுக்கும் குடும்பத்தார் சார்பாகவும் இறை வார்த்தை சபையின் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தொடர்ந்து இந்த மிக உன்னதமான ஒரு குருவை எங்களுக்கு கொடுத்த இந்த குடும்பத்தார் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே எங்களுடைய சபையின் சார்பாக குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்கள் தந்தை ஜேம்ஸ் அவர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் எங்களுடைய அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தாருக்காகவும் செபிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.
அன்பான அருள் தந்தையர்களே, இந்த நாளிலே இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டு நல்ல செய்தியையும் ஆறுதல் அளிக்கும் வார்த்தைகளை சொல்லி என்னையும் என் குடும்பத்தாரையும் ஆறுதல் படுத்திய உங்கள் ஒவ்வொருவரையும் நான் நன்றி, உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக பங்கு தந்தை, எல்லாவற்றிற்கும் பக்கபலமாக இருந்து வழிநடத்திய பங்கு தந்தை திரு அருள்பணி ஃபாதர் போஸ்கோ, அருள்பணி பீட்டர், அருள்பணி ஜோசப், அருள்பணி மார்டின், அருள்பணி பிரான்சிஸ், அருள்பணி திருத்தொண்டர் சூசை, அருள்பணி அருள்தாஸ், அருள்பணி சவுந்தல் ஜேசுதாஸ், அருள்பணி ஜோசப் ராஜா அவர் முன்னாளைய பங்கு தந்தை, அருள்பணி மோட்சநாதன். இந்த நாளிலே எனக்காகவும் எனது குடும்பத்திற்காகவும் ஜெபித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
இறந்தோரை நல்லடக்கம் செய்யும் கடமை நிறைவேற்றக் கூடியிருக்கும் நாம் இறைவனை பக்தியுடன் மன்றாடுவோம். அனைத்தும் அவருக்கென்றே உயிர் வாழ்கின்றன. நம் தாய் நம்பிக்கை மீறி உடலை அழிவுற்ற நிலையில் நாம் அடக்கம் செய்தாலும் புனிதரின் கூட்டத்தில் இடம்பெற கட்டளையிடுவாராக. தீர்ப்பிடும்போது இறைவன் இவருக்கு இரக்கம் காட்டுவதால் இறப்பே இவருக்கு மீட்பளிப்பதாகி பாவங்கள் போக்கப்படுவனவாக. தந்தையிடம் இவர் அன்புறவு கொள்ள நல்லாயன் இவரை தம்முடைய உண்மையான தாயகத்துக்கு அழைத்துச் சென்று என்றென்றும் உள்ள மகிழ்ச்சியையும் புனிதரின் தோழமையை பெற்று நடத்திச் செல்வாராக. இறந்தோர் வாழ்வு
ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவி நிகம் அவர் நினைவு பெருகிடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போன்று எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்ந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர். உம்முடைய வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.
இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் இறந்த அனைவரோடும் இவரும் இறுதி நாள் உயிர்த்தெழுவார் எனும் உறுதியான நம்பிக்கையுடன் இரக்கம் மிகுந்த தந்தையே, உம்முடைய கைகளில் எம் தாயாரின் நம்பிக்கை மேரி ஆன்மாவை ஒப்படைக்கிறோம். உமது நன்மைத்தனமும் கிறிஸ்துவுக்குள் புனிதரோடும் மடியார் இவருக்குள்ள நட்புறவும் எங்களுக்கு தெளிவாய் விளங்கும்படியாக நீர் இவ்வுலக வாழ்வில் இவர் மீது பல நன்மைகளை பொழிந்துள்ளீர். அவற்றுக்கெல்லாம் உமக்கு நன்றி கூறுகின்றோம். எனவே ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டுக்கு தயவாய் செவி சாய்த்து உம் அடியாருக்கு விண்ணக வீட்டின் கதவுகளை திறந்தருளும். மேலும் இங்கிருக்கும் நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவை சந்தித்து உம்மோடும் எம் தாயாரோடும் என்றென்றும் ஒன்றிணைந்திருக்கும் மட்டும் நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளால் ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்ளச் செய்தருளும். ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நித்தலை பாற்றிவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
உம்முடைய ஒளி
நித்தலை பாற்றிவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
உம்முடைய ஒளி
நித்தலை பாற்றிவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
உம்முடைய ஒளி
சமாதானத்திலே பார்க்கடுவாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியார் அனைவரும் ஆசிர்வதித்து வாழ்வீட்டிலே சேர்ப்பாராக.
ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே இந்த திருப்பலியை நல்ல இசையமைத்து நன்றாக பாடிய அருள்பணி லூர்து அவர்களுக்கும் அருள் சகோதரி ராக்கேல் அவர்களுக்கும் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டுகின்றேன்.